Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, த அப்படிங்கிற முதலெழுத்தை கொண்டு வரக்கூடிய விடை தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடிய ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா தான் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஒன்று வரும். ஆல் அப்படின்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனலாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறது. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து திரையில் நீங்கள் பார்க்கக்கூடியது தான் தா அப்படிங்கிற எழுத்து. உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறனால கொடுக்கப்பட்டிருக்கு முதல் எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். நெருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, நெருப்பு எரியும் பொழுது அதனுடைய வெப்பம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த சொல்லில் நம்ம சொல்லுவோம். அதாவது நெருப்பு எரியும் பொழுது அதனுடைய வெப்பம் இருக்கு இல்லையா, அதை இந்த சொல்லில் நம்ம சொல்லுவோம். 3 எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.